ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள், புனித வெள்ளி. கிறிஸ்தவர்கள் ஒவ்வொரு வருஷமும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் பட்ட கஷ்டங்களையும் அவர் உயிரை விட்டதையும் நினைவுகூரற ஒரு புனிதமான நாள் இது. இயேசு உயிர்த்தெழுந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு முந்தின வெள்ளிக்கிழமை இந்த நாள் வருது. இதை பெரிய வெள்ளி, ஆண்டவருடைய திருப்பாடுகளின் வெள்ளின்னு கூட சொல்றாங்க. சுமார் இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இஸ்ரேல் தேசத்துல பெத்லகேம்னு ஒரு சின்ன ஊர்ல மரியாள்னு ஒருத்தவங்களுக்கும் ஜோசப்னு ஒருத்தவங்களுக்கும் மகனா இயேசு பிறந்தாருன்னு சொல்றாங்க. இயேசு இந்த உலகத்துல கடவுளோட அன்பையும் இரக்கத்தையும் மக்களுக்கு காட்ட வந்தாருன்னு கிறிஸ்தவர்கள் நம்புறாங்க. இயேசு வளர்ந்து வரும்போது நிறைய அற்புதங்களை செஞ்சாரு. அதாவது உடம்பு சரியில்லாதவங்களை குணப்படுத்துறது, இறந்தவங்களை உயிரோட எழுப்புறதுன்னு நிறைய செஞ்சாரு. அது மட்டும் இல்லாம கடவுளோட அன்பையும் மன்னிப்பையும் பத்தி ரொம்ப எளிமையா மக்களுக்கு போதிச்சாரு. எல்லாரையும் அன்பு செய்யணும், மத்தவங்களை மன்னிக்கணும், தாழ்மையா இருக்கணும்னு அவர் சொன்ன போதனைகள் இன்னைக்கும் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். ஆனா அந்த காலத்துல இருந்த சில மத தலைவர்களுக்கு இயேசுவோட செல்வாக்கு அதிகமாகிறது பிடிக்கல. அவங்க எப்படியாவது அவரை ஒழிச்சுக்கட்டணும்னு திட்டம் போட்டாங்க. நற்செய்தி நூல்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, இயேசுவோட பன்னிரண்டு சீடர்கள்ல ஒருத்தரான யூதாஸ் இஸ்காரியோத்து சில பணத்துக்காக இயேசுவை அவங்க கிட்ட காட்டி கொடுத்துட்டாரு. கெத்செமனி தோட்டத்துல இயேசுவை கைது பண்ணினாங்க. அவரை விசாரிச்ச மத தலைவர்கள் அவர் கடவுளை பழிச்சு பேசுறாருன்னு குற்றம் சாட்டினாங்க. கடைசியில ரோம ஆளுநரான பொந்தியு பிலாத்து கிட்ட கொண்டு போனாங்க. பிலாத்து இயேசுவை விடுதலை பண்ண முயற்சி பண்ணியும் அங்க கூடியிருந்தவங்க எல்லாரும் சிலுவையில போடுங்கன்னு கத்துனதுனால பயந்து போய் அப்படியே செஞ்சிட்டாரு. இயேசுவை வீரர்கள் கொடூரமா நடத்தி முள் கிரீடம் போட்டு அவமானப்படுத்தினாங்க. அப்புறம் அவரோட தோள்லேயே சிலுவையை சுமக்க வச்சு கல்வாரி மலைக்கு கொண்டு போனாங்க. அங்க அவரோட ரெண்டு பக்கமும் ரெண்டு திருடங்களை போட்டு நடுவுல இயேசுவை சிலுவையில அறைஞ்சாங்க. அவர் சிலுவையில தொங்கிட்டு இருக்கும்போது கூட தன்னை பழிச்சவங்களை மன்னிக்கும்படி கடவுள்கிட்ட ஜெபம் பண்ணாரு. தந்தையே, இவங்களை மன்னிச்சிடுங்க, ஏன்னா இவங்க என்ன பண்றோன்னு இவங்களுக்கே தெரியலன்னு சொன்னாரு. சில மணி நேரங்கள் சிலுவையில் தாங்க முடியாத வேதனையோட இருந்த பிறகு இயேசு உயிரை விட்டாரு. அவர் இறந்த அந்த நாளை தான் நாம புனித வெள்ளியா அனுசரிக்கிறோம். இது ஒரு துக்கமான நாள் மாதிரி இருந்தாலும் இது கடவுளோட அன்பையும் இயேசுவோட தியாகத்தையும் நமக்கு ஞாபகப்படுத்துற நாள். இயேசு நம்ம எல்லாரோட தப்புக்காகவும் தன்னையே பலியா கொடுத்தாருன்னு கிறிஸ்தவர்கள் நம்புறாங்க. அவரோட அந்த தியாகம் தான் நம்மளுக்கு மீட்பை கொடுக்குதுன்னு நம்புறாங்க. அதனாலதான் இந்த நாள் ரொம்ப புனிதமானதா பார்க்கப்படுது. இந்த புனித வெள்ளியில கிறிஸ்தவர்கள் இயேசுப்பட்ட கஷ்டங்களையும் அவர் செஞ்ச தியாகத்தையும் நினைவு கூறறாங்க. கோவில்கள்ல விசேஷமான ஆராதனைகள் நடக்கும். சிலுவைய வணங்குவாங்க. இயேசு செஞ்ச தியாகத்தை மனசுல வச்சுக்கிட்டு அமைதியா ஜெபம் பண்ணுவாங்க. இது ஒருத்தருக்கொருத்தர் அன்பா இருக்கணும்னு, மத்தவங்களை மன்னிக்கணும்னு நமக்கு ஞாபகப்படுத்துற நாள். இயேசுவோட அந்த அன்பும் தியாகமும் எப்பவும் நம்ம மனசுல இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி.